நம்ம சாரீஸ்ல இப்போ 80 ரூபாய், 80 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் இருக்குது. அது ஐட்டம்ஸ்க்காக நீங்க இது வீடியோ பார்த்தானா உங்களுக்கு ஐடியா வந்துடும். இந்த மாதிரி ஐட்டம்ஸ் இருக்குது, நிறையா ஃபுல்லாக கலெக்ஷன் போகுது. ஸோ நீங்க பார்க்குறது மாதிரி இது 80 ரூபாய் சாரீஸ். ஸோ இதெல்லாம் மிக்ஸ் சாரீஸ் வரும். இதில் பிளவுஸ் வராது. பட் 80 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் இருக்குது. ஃபுல் ரேஞ்ச் நம்ம கிட்ட இருக்குது. எல்லாமே தமிழ்நாட்டில் மெயினாக ஓடுது. ஸோ அது மாதிரி டேஸ்ட்காக ஒன்ஸ் அகைன்ஸ் நம்ம உங்களுக்கு இப்போ புது கஸ்டமர் யாருக்கு ஒரு மினிமம் 25,000லேருந்து ரேஞ்ச் ஸ்டார்ட் ஆகிடும். இப்போ உங்களுக்கு 80 ரூபாய் சாரீஸ்க்காக ப்ராப்பராக இது ரேஞ்ச் நம்ம ஸ்டார்ட் பண்ணிருக்கேன். ஸோ 120, 130 ரேஞ்சில் உங்களுக்கு இன்னுமே தேவை இருந்தானா. வணக்கம், welcome to Vastraloc Textile Bazar. Vastraloc Textile பஜார்ல இது சீசனுக்காக நம்ம என்ன ஸ்டார்டிங் பண்ணிருக்கேன், கம்மி ரேஞ்ச்லேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிருக்கேன் ஐட்டம்ஸ் எல்லாமே. நம்ம சாரீஸ்ல இப்போ 80 ரூபாய், 80 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் இருக்குது. அது ஐட்டம்ஸ்க்காக நீங்க இது வீடியோ பார்த்தானா உங்களுக்கு ஐடியா வந்துடும். இந்த மாதிரி ஐட்டம்ஸ் இருக்குது, நிறையா ஃபுல்லாக கலெக்ஷன் போகுது. வாங்க நம்ம காமிக்கிறது உங்களுக்கு எந்த மாதிரி ஐட்டம்ஸ் இருக்குது. இதெல்லாம் ஃபுல் கலெக்ஷன்ஸ் எல்லாம் சாரீஸ் ரேஞ்ச் ஃபுல்லாக இருக்குது. பட் இது வீடியோவில் நம்ம உங்களுக்கு காமிச்சிட்டு போகிறேன். மெயினாக இந்த மாதிரி கம்மி ரேஞ்சில் ஐட்டம்ஸ் நம்ம ப்ரிப்பேர் பண்ணிருக்கேன்னா அதை பண்டல் நீங்கள் பார்க்கலாம். ஸோ இது மாதிரி இது கலெக்ஷன்ஸ்ல என்ன, ஸோ நீங்கள் பார்க்குறது மாதிரி இது 80 ரூபாய் சாரீஸ். ஸோ இதெல்லாம் மிக்ஸ் சாரீஸ் வரும். இதில் பிளவுஸ் வராது. பட் 80 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் இருக்குது. பட் இது மினிமம் உங்களுக்கு 120 பீஸு பண்டல் ஒரு வாங்கிட்டாகணும். ஸோ இது மாதிரி நீங்கள் பார்க்குறது மாதிரி 80 ரூபாயிலேருந்து ரேஞ்ச் ஸ்டார்ட் இருக்குது. இந்த மாதிரி இதெல்லாம் ரேஞ்ச் நீங்கள் பார்க்குறது மாதிரி 80 ருபீஸ்ல ஸ்டார்ட் இருக்குது. அந்த அப்புறம் நம்ம கிட்ட ரேஞ்ச் இருக்குது 120 ரூபாயில. ஸோ இந்த மாதிரி நீங்கள் 120 ரூபாயில வித் பார்டர் எல்லாம் வரும். ஸோ நீங்கள் பார்க்குறது மாதிரி குவாலிட்டி எல்லாம் இது பண்டல் டு பண்டலாக போகுது. ஸோ இது மாதிரி எல்லாம் பண்டல் 20 20 பீஸ் பண்டல் எல்லாம் போகும். ஸோ இது மாதிரி இங்கே பார்க்குறது மாதிரி எல்லாம் பண்டல் 120 பீஸ் ஒரு கட்டை வரும். அதெல்லாம் 120 ரூபாய் ரேஞ்சில் இருக்கும். வித் பார்டர் வரும், வித் பிளவுஸ் வரும், சாரீஸ் எல்லாம் ஃப்ரெஷ் வரும். ஸோ அது மாதிரி மிக்ஸ் பண்டல் இப்போ முன்ன இதெல்லாம் ரேஞ்ச் நம்ம வச்சுக்கலாம். ஸோ இப்போ எல்லாம் மேனுஃபேக்சரிங் பண்ணிருக்கு. பட் இது நம்ம குவான்டிட்டியில ஓடுறதுக்காக இந்த மாதிரி ரேஞ்ச் எல்லாம் நிறையாவே தேவை இருக்குது. ஸோ வீட்டில் உட்காந்துட்டு இன்னுமே யாருக்கும் வியாபாரம் பண்ணணும்னா இந்த ரேஞ்சில இருந்து 80 ரூபாய், 120 ரூபாய், 130 ரூபாய் ரேஞ்சில நீங்க ஸ்டார்ட் பண்ணலாம் சாரீஸ் பிசினஸ். பட் மினிமம் ஒரே கண்டிஷன் இருக்குது, இது கொண்டு பண்டல் டு பண்டல் தான் போகும். ஸோ இது சாரீஸ்க்காக இன்னுமே இன்கொயரி இருந்தானா கீழே நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பர்ல வந்து கான்டாக்ட் பண்ணலாம். ஸோ உங்களுக்கு லாங்குவேஜ் ப்ராப்ளம் இருக்காது, ஒன்றுமே ப்ராப்ளம் இருக்காது. நம்ம டேஸ்ட் எல்லாமே மெயின் தமிழ்நாட்டில் ஓடுது டேஸ்ட்டு. ஃபுல் ரேஞ்ச் நம்ம கிட்ட இருக்குது, எல்லாமே தமிழ்நாட்டில் மெயினாக ஓடுது. ஸோ அது மாதிரி டேஸ்ட்காக ஒன்ஸ் அகைன்ஸ் நம்ம உங்களுக்கு இப்போ புது கஸ்டமர் யாருக்கு டீச்சர்ஸ் இல்லைன்னா வேறு யாருக்கு எக்ஸ்ட்ரா டைம்ல வியாபாரம் பண்ணணும்னா ஒரு மினிமம் 25,000லேருந்து ரேஞ்ச் ஸ்டார்ட் ஆகிடும். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு மாதம் 10-15 ஆயிரம் ரூபாய் ஈஸியாக you can earn it. So அந்த மாதிரி எல்லா ரேஞ்ச் உங்களுக்கு அண்டர் ஒன் ரூஃப் கிடச்சிடும். So uniform sarees, school uniforms, Banarasi sarees எல்லா ரேஞ்ச் உங்களுக்கு கிடைச்சிடும். ஸோ எல்லா ரேஞ்சுக்காக சாரீஸ்ல நீங்க பாக்குறது மாதிரி ஃபுல் ரேஞ்ச் உங்களுக்கு கிட்ட இருக்குது, நம்ம கிட்ட இருக்குது. ஸோ எல்லா ரேஞ்ச் உங்களுக்கு under one roof you will get it. So once again இப்போ உங்களுக்கு 80 ரூபாய் சாரீஸ்க்கு ப்ராப்பரா இது ரேஞ்ச் நம்ம ஸ்டார்ட் பண்ணிருக்கேன். ஸோ 120, 130 ரேஞ்சில் உங்களுக்கு இன்னுமே தேவை இருந்தானா நம்பர்ல வந்து கான்டாக்ட் பண்ணலாம். அண்ட் வேற இன்னுமே டவுட் இருக்குன்னா நீங்க திருப்பி கால் பண்ணிட்டு கூட கேட்கலாம். ஸோ காமெண்ட்ஸ் பாக்ஸ்ல வந்துட்டு வேற இப்போ இது வீடியோ லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வேற இன்னும் ஐடியா இருந்தா நீங்க ஃபோன் பண்ணிட்டு திருப்பி you can query with us. Thank you, thank you very much.